விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் எதிர்வரும் 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு பெற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. குறித்த தினத்தில் மாலை 4 மணி வரை வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதற்காக நாடளாவிய ரீதியில் 13,417 வாக்களிப்பு நிலையங்களை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முட்டை வியாபாரிக்கு 6 மாத கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு முட்டை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குருநாகல் மாதவ பிரதேசத்தைச் சேர்ந்த முட்டை வியாபாரி ஒருவருக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிளெஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இருவர் பலியாகியிருக்கிறார்கள். காலி ரத்கம விஜயரத்ன மாவட்ட கடவையில் தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் பலியாகியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். விபத்தின் பின்னர் முச்சக்கர வண்டியின் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.